உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்குறோம்னா, மே மாதம் 2025 விருச்சிக ராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்களில் விருச்சிக ராசிக்கு இந்த மாதத்துல எந்தெந்த நாள் சந்திராசந்தனங்கள், இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக மே மாதத்திற்கு சுப நாட்கள் எது எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதை தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். இந்த மாதம் குரு பெயர்ச்சியும் இருக்கு, அதே சமயம் ராகுகேது பெயர்ச்சியும் இருக்கு, மற்ற கிரகங்களுடைய மாறுதலும் இருக்கு. அப்ப நமக்கு பலன்கள் என்ன மாறுது அப்படிங்கிறத முதல்ல இப்ப பார்ப்போம். விருச்சிக ராசினர்களே, உங்களுடைய ராசிநாதனே உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் அதிபதி. 6ங்கிறது ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. அப்போ உங்களுடைய கோபத்தினால நீங்களே உங்களுக்கு தேவையில்லாத எதிரிகளை நிறைய சம்பாதிச்சு வச்சுக்கிறீங்க. உங்க கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ உங்க ராசிநாதன் இந்த மாதம் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. பட் ஆனா நீச்சமா இருக்காரு. அதனால ராசிநாதன் நீச்சமா இருக்கிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள்ல போறது பார்த்து போயிட்டு வரணும். ஏன்னா 18ஆம் தேதிக்கு மேல ராகு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடிய வீடு, தாயினுடைய வீடு என்று சொல்லக்கூடிய வண்டி வாகன ஸ்தானத்திற்கே ராகு பகவான் வர்றதும், உங்கள் லாபஸ்தானத்துல இருந்த கேது பகவான் 10ஆம் இடத்திற்கு மாறுறதும், பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை ராகுக்கு நேரடியாக 8ஆம் பார்வையாக விழுவதனால கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையா வண்டி வாகனத்துல போயிட்டு பார்த்து வாங்கிட்டு வாங்க. வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்களாம் கொஞ்சம் எது வாங்கினாலும் ஒரு தடவைக்கு பல தடவை செக் பண்ணிட்டு பார்த்து வாங்குங்க. ஏன்னா உஷாரா இருக்க வேண்டிய ஒரு காலம். அடுத்தது உங்க ராசிக்கு தன பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறையிறாரு. குரு பகவான் தனாதிபதி 8ஆம் இடத்துல மறைகிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையத்தான் செய்யும். குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காகவோ மருத்துவ செலவுக்காகவோ சில விரயங்களை நீங்க செய்ய வேண்டியதுதான் இருக்கும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறது சிறப்பு அப்படிங்கிறனால வரக்கூடிய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். அடுத்து உங்க ராசியினுடைய திருதியை சுகஸ்தானாதிபதி தைரிய வீரிய சகோதர ஸ்தானம், வண்டி வாகன யோகம், வீடு, தாயினுடைய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கு 3 நாட்கு அதிபதியான சனி பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது 4ஆம் இடத்திற்கு, அதாவது திடீர்னு ஒரு சிலருக்கு உதய யோகம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள். ஏன்னா 4ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உதயயோகம் கிடைப்பதற்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. குழந்தைகளுடைய படிப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும் இந்த மாதம். அடுத்தது உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியான 7ங்கிறது மனைவி ஸ்தானம், கலஸ்தர ஸ்தானம், நண்பர்கள், கூட்டுத்தொழில், வியாபாரம். அப்போ 7ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்துல ஒரு மனிதனுடைய புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால மனைவியினால, கூட்டு தொழில்னால, நண்பர்களால உங்களுக்கு எல்லா வகையான செல்வ செழிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா அவங்களை ஃபாலோ பண்றது நல்லது. 7, 5 தொடர்பு இருக்கிறதுனால அது காதல் திருமணத்துல தான் போய் முடியும். ஆடை ஆபரணம் லக்ஸூரியஸ் தொழில் செய்கிறவங்களுக்கு இது இந்த மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். மனைவியினால மிகச்சிறந்த யோகம் வரும். சரி, அடுத்தது உங்க ராசிக்கு 8ஆம் இடத்திற்கும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 6/5 வரைக்கும் மாத ஆரம்பத்துல 5ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப தாய் மாமனுக்கு, இளைய சகோதரிகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஆனா 6ஆம் தேதிக்கு மேல 18ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு புதன் வர்றதுனால டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, காலி நிலத்தை வாங்குறது, வியாபாரத்துல எச்சரிக்கையா இருக்கிறது, நண்பர்களுடைய விஷயத்துல ஏமாந்துடக்கூடாது, நண்பர்கள்ட்ட சொல்ற பேச முழுசா கேட்டு அப்படியே ஏமாந்துடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா தான் இருக்கணும். உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு ஒரு முறை ஆலங்குடி போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்க ராசிக்கு இப்போ 10ஆம் இடத்திற்கு வர்றார். ராகு 4ஆம் இடத்திற்கும் கேது 10ஆம் இடத்திற்கு வர்றதுனால தாயினுடைய உடல்நிலையில கொஞ்சம் சிரமங்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. 10ஆம் இடங்கிறது தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்துல கேது வர்றப்ப 3, 6, 10, 11 அப்படின்னு உபசய ஸ்தானங்கள் வர்றதுனால 10ஆம் இடத்துல தொழில் முடங்காது. ஆனால் அதுக்கு மாறா நல்ல தன வரவை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் சிறக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்கன்னா மிக மிக நல்லது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் 14ஆம் தேதி வரைக்கும் 14/5/25 வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொடுக்கிறது. அதனால எதிரிகள் கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா, அதுல வழக்குகள் முடியாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு காலம் இது. 15/5க்கு மேல சூரிய பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வர்றார். 7ஆம் இடத்திற்கு வர்றதுனால மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பை வழங்கக்கூடிய, வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்களுடைய புகழ், செல்வாக்கு, அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய ஒரு மாதம். விருச்சிக ராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள் 28/5/25 மாலை 1:40 முதல் 30/5/25 மாலை 3:40 வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள். விசாகம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கான சுபநாட்கள் மே 1, 4, 8, 10, 14, 16, 18, 20, 21, 23, 25, 28, 31. அசுப நாட்கள் மே 2, 6, 15, 17, 19, 29. யோக நாட்கள் மே 25, 26. அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் மே 2, 5, 9, 11, 15, 17, 19, 21, 22, 24, 25, 27, 29. அசுப நாட்கள் மே 3, 7, 16, 18, 20, 30. யோக நாட்கள் மே 23, 27. கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் மே 1, 3, 6, 10, 13, 16, 18, 20, 22, 23, 25, 26, 28, 30. அசுப நாட்கள் மே 4, 8, 17, 19, 21. யோக நாட்கள் மே 26, 28. இதுல சில தினங்கள் விடுபட்டிருக்கும், அது மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த சுப நாட்டில் அசுப நாட்டில் ஒரு சார்ட்ல எழுதி வச்சுங்க. இது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில பலனளிக்கக்கூடியது. அதனால நீங்க எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி இதை ஒரு வழிகாட்டியை வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை நீங்கள் எப்பயுமே அனுபவிச்சுட்டு இருக்க முடியும். தோல்விகள் வர்றதை தவிர்த்தலாம். அதே சமயம் அசுப நாட்களில் புதிய புதிய காரியங்களை நம்ம செய்யறது அவ்வளோ சரிப்பட்டு வராது. ஆனால் அதே உங்களுக்கு செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா அபிஜித் முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த 11:45லேருந்து 12:45, மதியம் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்தத்துல நீங்க செஞ்சீங்கன்னா அதுவும் வெற்றியை அளிக்கும். நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.